அர்விந்த் கெஜ்ரிவால் பற்றி ஆஹா ஓஹோன்று போடக்கூடிய பத்திரிகைகள் நிறையா உண்டு. ஆனால் அவர் மன்னிப்பு கேட்ட விஷயத்தை இங்கே வந்து இங்கே வந்து இங்கே இருக்க பத்திரிகைகள் பெருசாக ஒரு ஒன்று காட்டிக்கிற மாட்டாங்க. ஏன்னா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஹீரோயிசமாக காட்டக்கூடிய பத்திரிகைகள் தான் உண்டு. இது ப எதுக்காக அவர் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூடியூபர் துருவ் ரத்தின்னு சொல்லிட்டு ஒரு நபர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் வந்து அது ஏற்கனவே தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டம். அந்த காலத்தில் வந்து பிரதமர் மோடியை பற்றி அவதூறாக சில வீடியோ பதிவு செய்திருந்தார். அந்த வீடியோவை வந்து என்ன பண்ணியிருக்கார் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ரீட்வீட், அதாவது மீண்டும் வந்து மறுபதிவிட்டு பதிவிட்டிருக்கார். அந்த வீடியோ வைரலாக இருந்தது ஒரு விஷயம் உண்டு. இது தொடர்பாக வந்து விகாஸ் சன்ஸ்கிருதின்னு சொல்லி என்ன பண்ணுவார், டெல்லி நீதிமன்றத்தை நாடுறாரு. அந்த நீதிமன்றம் நாடப்படும் போது அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பாக வந்து அவர் அந்த வழக்குக்கு தடை கோரப்பட்டது. வழக்கு தடை கோரப்படும் போது அவர் மீண்டும் என்ன பண்ணியிருக்கார், அந்த அவர் என்ன பண்ணார், உயர்நீதிமன்றத்தை டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாடுகிறார். டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாடுபடும் நாடும்போதும் அப்போதையும் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணியிருக்கார், மனு தாக்கல் செய்து தடை கோருகிறார். அப்பொழுது டெல்லி உயர்நீதிமன்றம் அந்த மனுக்கு வந்து தடை கொடுக்க முடியாது அப்படிங்கிற போது வழக்கு நடத்தப்படுகிறது. இந்த வழக்கிற்கு காங்கிரஸோட மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பாக வந்து ஆம் ஆத்மியோட அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பாக வந்து அவர் வந்து இந்த வழக்கில் வாதாட வருகிறார். வாதாடும் போது ஒரு கட்டத்தில் வந்து அவர் மாட்டிக்கிறான்னு அவங்க தெரிஞ்சப்படும் போது என்ன பண்ணுறாரு, வழக்கம் போல் எப்பவுமே இருக்கக்கூடிய விஷயம் சரணடைதல். அந்த விஷயத்தை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து தெரியாமல் அந்த விஷயம் ரீட்வீட் பண்ண பண்ணிட்டார் அப்படின்ட்டு ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பாக அபிஷேக் சிங்வி வந்து நீதிபதியும் கூறுகிறார். இதில் இதெல்லாம் ஒரு சந்தேகம், மக்கள் கேள்வி கேட்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு பொறுப்பு மிக்க முதல்வர் எப்படி தெரியாமல் ரீட்வீட் செய்திருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி பொதுமக்கள் எழுகிறது. அதே நேரத்தில் வந்து அவர் என்ன இனிமேல் அந்த மாதிரி தவறு செய்ய மாட்டேன்னு அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த வழக்கம் வந்து தொடர்பாக தொடர்பாக முடித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இது போல் சொல்வது வந்து இன்னைக்கு புதுசு ஒன்றும் கிடையாது. பலமுறை அவர் இதே போல் இவர் செய்திருக்கிறார். பலமுறை இன்னைக்கு வந்து மன்னிப்பும் கோரியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, நம்ம வேணால் அப்பாலஜி கேஜ்ரிவால் அப்படின்னு வேணால் நம்ம இனி அவர் பேரை மாற்றி வைக்கலாம். இல்லை, இதற்கு முன்னாடி வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒன்று சொல்லுவார், சொல்லிவிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு எதிர்ப்பு அந்த மாதிரி ஏதாவது வந்தோடனே அப்படியே you turn போட்டு அதை மாற்றிடுவார். அதனால் you turn கேஜ்ரிவாலாக இருந்தவர் இனி அப்பாலஜி கேஜ்ரிவாலாக மாற்றப்படுகிறார் அப்படின்னு அந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படம் மாதிரி நம்ம வேணால் ஒரு பேர் கொடுக்கலாம். இது என்னன்னு சொன்னால், இப்போ ராகுல் எப்படி வந்து இதே தான் ராகுலும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பொது மேடைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே என்ன நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு வழக்கு இல்லாமல் அவதூறுகளை அள்ளி வீசுவது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அவரும் பாருங்களேன் இந்த மாதிரி தான் பலதை பேசிவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொண்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கறது, இதெல்லாம் இன்றைக்கும் அவர் தொடர்ந்து அவரோடும் பேணி கொண்டிருக்கிறார். இதே போல தான் கேஜ்ரிவாலும் பொது மேடைகளில் வந்து ஒரு எந்த ஒரு ஒரு ச ஜஸ்டிஃபிகேஷனும் இல்லாமல் ஒரு பொய்யை கூறுவது, இல்லைன்னா ஒரு அவதூறுகளை செய்வது, அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அது ஓடிடுறது. ஏன்னா இப்போ பொதுமக்கள் மத்தியில் வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் அதிகம் பரவ தொடங்கும் பொழுது இது அவங்க கிடைச்ச ஒரு வெற்றியாக நினைக்கிறாங்க. ஆனால் இதற்கு எதிராக ஒரு வழக்கை தொடுத்து இந்த வழக்கை இவ்வளோ நாள் நடத்தினதுனால தான் இது ஒரு பொய் பிரச்சாரம் அப்படிங்கிறது இன்றைக்கி தெரிய வந்திருக்கிறது.
அப்போ இந்த பொய் பிரச்சாரத்தை இன்னைக்கு பிஜேபியினர் முறியடித்திருக்கிறார்கள். இதை தான் இப்போ தமிழ்நாட்டிலும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். அதே தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி இப்போ செய்ய வேண்டும். ஏன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலையும் இதே போன்ற பல பொய் பிரச்சாரங்களை செய்துட்டு அதோடு அந்த பக்கம் போயிடுறது. அப்போ அந்த பொய் பிரச்சாரங்களை எதிர்த்து இன்னைக்கு வழக்கு தொடுத்து அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்குமானால் இது போன்ற பொய் பிரச்சாரங்கள் செய்வது குறையும். இன்னொன்று, இந்த பொய் பிரச்சாரங்கள் வந்து இதோட யாரோ ஒரு தலைவரை வந்து ஒரு அசிங்கமாக பேசுவதோ இல்லை ஒரு அவதூறாக பேசுவதோ ஒரு அரசியலோட அதோடு அது முடிவதில்லை. அந்த பொய் பிரச்சாரங்கள் மூலமாக இன்னைக்கு என்னன்னா ஒரு மத கலவரம் தூண்டப்படுகிறது. இதன் மூலமாக இன்னொரு பக்கம் ஜாதி கலவரங்கள் தூண்டப்படுகிறது. அப்போ இந்த நாடை வந்து மீண்டும் வந்து பிரிவினைவாதத்தால் பிளவுபடுவதற்கான ஒரு வேலையும் இதனோட நடந்துட்டு இருக்குங்கிறதையும் நம்ம இதில் ஏன் வந்து பொய் பிரச்சாரம்ங்கிறது ஒரு சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்பதை நம்ம இதில் பார்க்கணும். அதுக்கடுத்து இதில் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி வந்து இவர்களெல்லாம் பொய் பிரச்சாரங்கள் செய்வதை அப்போ நம்ம நாட்டிற்கு கேவலப்படுத்தக்கூடிய விஷயமாக இவர்கள் செய்வதை யார் அட்வான்டேஜாக எடுத்துக்கொள்கிறார்கள்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உளவு நிறுவனங்கள் இதையெல்லாம் நோட் பண்ணி அவர்கள் வந்து இதை வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கொள்கிறார்கள். அப்போ உலக அரங்கில் நம்ம நாட்டை வந்து வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய எதிரி நாடுகள் இன்னைக்கு இந்த பிரச்சாரத்தை அவர்கள் கையில் வைத்துக்கொண்டு இவர்களை உபயோகப்படுத்தி கொண்டு இன்னைக்கு அந்த பிரச்சாரத்தை அது அதை வந்து இந்தியாவிற்கு எதிரான ஒரு விஷயமாகவே அதை மாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை தான் நம்ம இன்னைக்கு வந்து இதில் பார்க்குறோம். இது வந்து இது ஏதோ ஒரு அரசியலில் வந்து ஒரு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு கருவியாக மட்டும் இது வந்து உபயோகப்படுத்துவதில்லை. இது நாட்டையே சின்னாபின்னப்படுத்துவதற்கான விஷயமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இப்போ சொல்லப்போனால் இப்போ பாருங்கள், நாடாளுமன்றத்தில் கூட இவர் வருவார், ராகுல் வருவார், பல குற்றச்சாட்டுகளை எல்லாம் பேசுவார், பொய்யான விஷயங்களை எல்லாம் சொல்லுவார். ஆனால் அதுக்கு பதில் சொல்வதற்கு வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கவே மாட்டார். இது நம்ம தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ கூட போனார், இங்கிலாந்துக்கு போனார். இங்கிலாந்தில் போய் அங்கே போயிட்டு என்ன சொன்னார், இந்த நாட்டில் ஜனநாயகமே இல்லை அப்படின்னு சொல்லி போய் பேசினார். அதற்கான ஒரு உடனே அங்கே இருக்கிறவர்களை வந்து இதர் இந்த போராட்டத்திற்கு உங்களையும் சேர்த்தி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் பேசினார். அங்கே போய் இதை பேச வேண்டிய அவசியம் என்ன? இந்த மாதிரி ஒரு ஒன்று விஷயமாக எடுத்து பார்த்தால் இதையெல்லாம் நமக்கு புரியும். அதே போல் இந்த நாட்டில் இன்னொரு பக்கம் நீதிமன்றங்கள் இருக்குது. இந்த நீதிமன்றங்கள் எப்படி அப்படின்னு பார்த்தா இந்த ஹேட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேட் ஸ்பீச்சை பற்றி ரொம்ப அதிகமாக அந்த நீதிமன்றங்கள்லாம் பேசும். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஹேட் ஸ்பீச் அப்படிங்கிறது ஹிந்துக்களுக்கு எதிராக யாராவது பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து எல்லா நீதிமன்றங்களும் எல்லாருமே அப்போ மௌனிகளாக மாறிவிடுவார்கள். அவங்களுக்கு அப்போ காது கேட்காது, ஒரு போஸ்டர் இருந்ததுன்னா அது கண்ணு தெரியாது, அது இல்லைன்னா அது படிக்கிறதுக்கு மறந்துடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதே உண்மையான விஷயங்களை சொன்னால் கூட அப்போ அது ஹேட் ஸ்பீச்சாக மாறும்.
நுபுர் சர்மா விஷயத்தில் நம்ம இதை பார்த்தோம். அப்போ இதுலேயும் கூட வந்து ஒரு இரட்டை நிலைப்பாடு அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த பொய் பிரச்சாரங்கள் முறியடிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த பொய் பிரச்சாரம் செய்பவர்கள் மீது உடனடியாக ஒரு வழக்கை தொடுத்து அந்த வழக்கில் வந்து வழக்கை நடத்த வேண்டும். அப்போ தான் ஒரு எண்டுக்கு வரும் பொழுது இனி இந்த மாதிரியான விஷயங்கள் மீண்டும் மீண்டும் செய்வது என்பது தடுக்கப்படும். ஆனால் இன்றைக்கி கெஜ்ரிவால் சொல்லி இங்கே கேட்ட மாதிரி ஒரு முதல்வராக இருக்கக்கூடியவர் ஏன் வந்து அப்படியே வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணுவாரா?
எதுவுமே தெரியாமல் ஃபார்வர்ட் பண்ண முடியாது.
எதுவுமே ஃபார்வர்ட் பண்ண முடியாது இல்லையா? அப்போ இவருக்கு வந்து ஏதோ இன்றைக்கி வந்து ஒரு மன்னிப்பு கேட்டால் போதும் அப்படின்ற ஒரு இது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப மினிமமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து ஒரு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். எப்படி வந்து இது உறுதியான உடனே ராகுலுக்கு வந்து தண்டனை அறிவிக்கப்பட்டதோ அந்த மாதிரி இவருக்கும் ஒரு தண்டனை அறிவிக்கப்பட வேண்டும். அப்போதான் இந்த மாதிரியான பொய் பிரச்சார விஷயங்கள் என்பது இந்த நாட்டில் கட்டுக்குள் வரும்.